இன்னொரு வகுப்பு வந்துடும் நமக்கு, சரிங்களா? அதனால இந்த வேள்வி சாலையில ஏன் இதெல்லாம் அமைக்கப்படுகிறது அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். அதில் கீழே என்ன பண்ணுவாங்க? நெல் போடுவாங்க, அதற்கு மேலே அரிசி போடுவாங்க. அப்ப நெல் என்னத்துக்கு உதாரணம்னா பக்குவப்படாத ஆன்மா. அது மீண்டும் என்ன வரும்?
மொழி
பயன்பாட்டுக்கு வரும். மீண்டும் பயன்பாட்டுக்கு வரும். அடுத்த விளைச்சி நெல்லை கொடுக்கும். அதுக்கு மேலே வேக வச்சு அந்த அந்த தீட்டி எடுக்கப்பட்ட அந்த அரிசி என்ன செய்யும்? ஒரே முறை உணவு அன்னத்துக்கு மட்டும்தான், எதுக்கு? உணவுக்கு மட்டும்தான் பயன்படும், வேற எதுக்கும் பயன்படாது. அதனால தான் அதுக்கு சோறு. இறுதி நிலை முக்திக்கும் அதுதான் பேர்.
முக்தி
முக்திக்கும் சோறுன்னு தான் பேரு. அரிசி வேக வச்சாலும் அதுக்கும் சோறுன்னு தான் பேர். நம்ம அன்பர்கள் சோறுன்னு சொன்னா அது ஒரு என்ன சொல்றாங்க, அது ஒரு அநாகரிக வார்த்தையாக நினைக்கிறாங்க.
சாப்பாடு.